விஷயங்கள் எப்படிலாமோ போயிட்டு இருக்கு, சூழ்நிலைகள்லாம் மாறி மாறுது அப்படின்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி வரிசையில நம்முடைய வைகை புயல் வடிவேலு, எட்டனா இருந்தா எட்டூரு எம்பாட்ட கேக்கும், பத்தனா இருந்தா பத்தூரு எம்பாட்ட கேக்கும், ஏ வட்டையோ குட்டையோ ரொட்டையோ ஊரே ரெண்டு பட்டு போகும், நாடே ரெண்டு கெட்டானாகும். அந்த மாதிரி பாடிய வடிவேலு அவர்கள் நம்முடைய உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாளைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பேச்சு பேசியிருக்காரு. அவர் எப்படி பேசியிருக்காருன்னா, திமுகவை மறைமுகமாக கிண்டல் பண்ற விதமாக, திமுக வாக்குகளை சிதறடிக்கின்ற விதமாக, திமுகவை கேலி செய்வது போல பேசியிருக்கார். ஏன்னா ஒரு கட்சிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை ஒரு கூட்டத்தை